இரண்டு வருடங்களாக கை கால்களில் சொரியாசிஸ் நோயால் அவதிப்பட்டவர் சிகிச்சைக்கு முன். இரண்டு வருடங்களாக கை கால்களில் சொரியாசிஸ் நோயால் அவதிப்பட்டவர் ஒரு மாத சிகிச்சைக்கு பின்.
ஸ்ரீதேவிங்க. நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். எனக்கு வந்துட்டு ரெண்டு வருஷமாக சொரியாசிஸ் ப்ராப்ளத்தினால நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்ருந்தேன். கையில் காலில் எல்லாம் எனக்கு ஸோ அப்படியே ஒரு மாதிரி வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். கையில் காலில் எல்லாமே ரொம்ப வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். வீட்டில் எதான எல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. நான் ஃபஸ்ட்டு வந்து வெளியில் அலோபதியில் காமிச்சிட்ருந்தேன். அப்புறம் இங்கே டிவி விளம்பரம் பார்த்துட்டு இங்கே ஆர்ஜேஆர் வந்தேன். வரும்போதே என்னால் ரொம்ப நடக்க முடியாமல் தான் நான் வந்தேன். வீல் சேரில் தான் வந்தேன். வந்து இங்கே நான் வந்து ஒரு மாதம் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்லேயே எனக்கு நல்ல ஒரு தொண்ணூறு பர்சன்ட் எனக்கு வந்துட்டு நல்ல ஒரு க்யூர் ஆகிடுச்சி. பரவாயில்ல, எனக்கு நல்லா கை கால் எல்லாமே எனக்கு அந்த வெடிப்பு இல்லாமல், அந்த இரத்த கசிவு இல்லாமல் எல்லாமே எனக்கு நல்லா க்யூராக இருக்குது. இப்போ நானாகவே நடந்து வரேன். பரவாயில்ல, எனக்கு ரொம்ப எனக்கு திருப்திகரமாக இருக்குது எனக்கு.
R J R Herbal Hospital.